அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. எவ்வளவு கடினமா உழைச்சாலும் பணம் தங்கலை அப்படின்னு மன வருத்தத்துல இருக்கீங்களா? நான் எவ்வளோ உழைக்கிறேங்க, அதுக்கு ஏத்தபடி வருமானம் வருது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றேன், அதுக்கு தகுந்த வருமானமே வரமாட்டேக்கி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எவ்வளோ உழைத்து பணம் வந்தாலும் அந்த பணத்தை தக்க வைக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நான் சொன்னதுல எந்த பிரச்சனையில நீங்க இருந்தாலும் சரி, மொத்தத்துல பணம் சார்ந்த எந்த பிரச்சனையில இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு வரி மந்திரத்தை மகாலட்சுமி தாயாரை மனதார நினைச்சிட்டு சொல்லி பாருங்க. உங்கள் பண தேவைகள் எல்லாமே நிச்சயமா பூர்த்தியாகுங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், வருகிற தீபாவளி திருநாளன்று ஆதரவற்றவர்களுக்கு உடைதானம் செய்ய விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதுவும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல அல்லது மாலை பொழுதுல விளக்கு வைத்தீங்க இல்லையா, கோதூளி நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் எப்படி சக்தி வாய்ந்த நேரமோ அதை போலவே கோதூளி நேரம் என்று அழைக்கப்படக்கூடிய மாலை நேரத்தில் தீபம் ஏற்றக்கூடிய நேரமும் ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமா கருதப்படுது. அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லும் போது உங்க கையில நிறை சொம்புல தண்ணீர் வச்சுக்கோங்க. நிறை சொம்புல தண்ணீர் வச்சுட்டு பூஜை அறையில ஒரு நெய் தீபத்தை ஏத்தி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முடிந்தால் தாமரை மலர் வந்து சாற்றுங்க. சாற்றிட்டு ஓம் ஸ்ரீம் பிரசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரசி நமக. இப்ப நான் சொன்ன இந்த ஒரு வரி மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணியும் வச்சிருக்கேன். இத்தனை முறை தான் சொல்லணும், இந்த நாள்ல தான் சொல்லணும், அதை மாதிரி எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க எல்லா நாளுமே வந்து நான் இப்ப சொன்ன இந்த நேரத்துல இந்த மந்திரத்தை உச்சரித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவுக்கு தட்டுப்பாடே இருக்காதுங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கரா ஜெய ஜெயசங்கரா. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.